நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்துறையில் 10 வருடகால அனுபவம் வாய்ந்த ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் சாரை தான் நாம இன்னைக்கு மீட் பண்ண வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க தொடர்ந்து நம்ம சேனல்ல. அந்த விதத்துல கண் திருஷ்டியை பத்தி, கண் திருஷ்டி போக்குறதுக்கும் தேவையில்லாத தீய சக்திகள், கெட்ட எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வீட்டிலேருந்து விரட்டுறதுக்கும் ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்க. என்னன்னா, கண் திருஷ்டின்றது ஒரு பொல்லாத திருஷ்டி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. முதல்ல கண் திருஷ்டியை விரட்டிடணும். அதுக்கு என்ன பரிகாரம் எளிமையா சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக கண் திருஷ்டி அவங்க சொன்ன மாதிரி கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. ஏன்னா கண்ணில் அவங்க பார்த்து ஒரு திருஷ்டி பட்டுடுச்சுன்னா அவ்வளவு கஷ்டங்களை கொடுக்கும். அதுக்கு எத்தனையோ பரிகாரங்கள் இருந்தாலும் நம்ம இன்னைக்கு கொடுக்கக்கூடிய பரிகாரம் விசேஷமான ஒரு பரிகாரமாக இருக்கும். வீட்டில் தேவையற்ற எதிர்மறைகள்னு சொல்கிறோம். நம்ம வீட்டில் வந்து தேவையில்லாத நெகட்டிவ் தன்மைகள்னு உடம்பு படுத்துறது எல்லாமே நெகட்டிவ்னஸ் தான். இந்த நெகட்டிவ்னஸை வந்து இந்த வெட்டி வேர் வந்து வெளியேற்றி விடும் அப்படிங்கிறத இந்த வெற்றி வேரினுடைய விஷயத்தில் சொல்கிறாங்க. அடுத்தது நமக்கு இன்னொரு பயம், நம்ம பெருசாக வீடு கட்டியிருக்கோம் இல்லையா, புதுசாக ஒரு வண்டி வாங்கினோம் இல்லையா, வாடகை வீடு நல்ல வீட்டுக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுடைய கண் திருஷ்டி, உனக்கு என்னப்பா யோகக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. நம்ம கஷ்டம் நமக்கு தானே தெரியும், நம்மளை நமக்கு தாங்க முதல் தெரியும், அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் தெரியும். நம்மளை தெரிஞ்சது யாரும் நான் தான். வெளியே நான் எப்படி வேணால் வேஷம் போட்டுட்டு உட்காந்துருக்கலாம், பட் என்னுடைய நிலை என்னங்கிறது எனக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். அப்போ இந்த சுற்றி இருக்கக்கூடிய நபர்களால் சொல்லடிப்பட்டாலும் படலாம், கல்லடிப்பட்டாலும் படலாம், கண் அடிபடக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். கண்ணாடி குத்தினாலும் அந்த அடிபட்டாலும் கஷ்டம், அடுத்தவர்களுடைய கண் அடி இருக்கு பாருங்க, அதுக்கு அந்த கண் திருஷ்டிகள் இதெல்லாம் நீங்கிறதுக்கு வெட்டி வேர் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லி இந்த சாஸ்திரத்தில் சித்தர்கள் கூறிய முறை இது. நல்ல சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே எப்பவுமே இருக்கணும். நம்ம வீட்டில் எப்பவும் நல்ல சக்தி இருந்ததுன்னா வீட்டில் மேக்சிமம் சண்டை சச்சரவுகள் குறைந்த ஒரு வாழ்க்கை. சண்டை இல்லாத வாழ்க்கை போர் அடிச்சிடும். என்னடா தினமும் ஒரே மாதிரி சந்தோஷமாகவே இருக்கும் அப்படின்னா அந்த சந்தோஷம் கூட போர் அடிச்சிடும் நமக்கு. சிறு சிறு சண்டைகள், ஊடல்கள் இதெல்லாம் வீட்டில் இருக்கணும். ஆனால் பெரும் சண்டைகள் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே வீட்டில் இருந்தால் வீட்டோட அந்த ஒரு வைப்ரேஷனை எதிர்மறையாக மாறிடும். அப்படியான விஷயங்கள், இந்த கண் திருஷ்டி தோஷங்களெல்லாம் நம்ம வீட்டை அண்டாமல் இருக்கிறதுக்கு வெட்டி வேரை வச்சு என்ன பண்ணலாங்கிறத பார்ப்போம். வெட்டி வேர் நம்ம வீட்டிற்குள்ள நல்ல சக்திகளை எல்லாம் வர வைக்கவும் பண வரவு நமக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்கும் வெட்டி வேர் வந்து சப்போர்ட் பண்ணுது. தடையின்றி வரணும். இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு பணம் வராமல் இருக்கக்கூடாது இல்லையா? டெய்லி ரொட்டேஷனில் பணம் வந்துட்டே இருக்கணுங்கிறவங்க வெட்டி வேரை கொஞ்சம் எடுத்துக்குங்க. அந்த வெட்டி வேரில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு மஞ்சள் கலர் நூல்னால் மஞ்சள் நூல் வாங்கி கட்டாதீங்க.
வெள்ளை நூல் வாங்கி அதுக்கு மஞ்சள் பூசி இந்த வெட்டி வேரில் நல்லா சுற்றி இந்த வீட்டு முன்னாடி தேங்காய் இதெல்லாம் கட்டி தொங்க விடுவோம் பாருங்கள். அந்த மாதிரி உங்களுடைய வீட்டு வாசலில் இந்த வெட்டி வேரை கட்டி தொங்க விட்டுட்டிங்கன்னா இந்த துஷ்ட சக்திகள் எல்லாம் வராது. கண் திருஷ்டியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு தீரும் அப்படிங்கிறது இங்கே சொல்லியிருக்கு. இதை 48 நாளைக்கு ஒரு தடவை அந்த எலுமிச்சம்பழத்தை மாத்திரம் மாற்றிருங்க. அந்த வெட்டி வேர் அப்படியே இருக்கும், அது ஒன்றுமே ஆகாத வேர். அதனால தான் வெட்டியாக இருக்கிற வேருங்கிற மாதிரி வச்சுட்டாங்க. ஏன்னா அது காஞ்சு தான் இருக்கும், கெடவே கெடாது. அப்போ வெட்டியாக தானே கிடக்கு, அதனால தான் அதை வெட்டி வேர்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையாகவே அது வெற்றியை உங்களுக்கு தரக்கூடிய வேர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்தில் இதே மாதிரி விஷயத்தை செஞ்சீங்கன்னா அந்த பண வரவு, பணப்புழக்கம் நமக்கு எப்பவுமே இருந்து தொழிலெல்லாம் ரொட்டேஷன் ரொம்ப முக்கியம். வந்துட்டே இருக்கணும், போயிட்டே இருக்கணும், அப்படியே ஓடிட்டே இருக்கணும். எங்கேயாவது ஒரு நிமிஷம் நின்றுதுன்னா சகடயோகம் மாதிரி நின்று போச்சுன்னு வச்சுக்கோங்க, கஷ்டமாயிடும் இல்லையா? அப்போ பணம் பல வழிகளிலும் வரக்கூடிய விஷயத்தை இந்த வெட்டி வேர் கண்டிப்பாக உங்களுக்கு தரும். செய்து தான் பார்ப்போமே ஒரு தடவை. தேன் தானே குடிச்சு பாருங்க, விஷமாக இருந்தால் குடிக்க வேண்டாம். தேன் தானே ஒரு டம்ளர் தைரியமாக எடுத்து குடிச்சு பாருங்க. சுகர் இருக்கிறவங்க கூட குடிக்கலாம், தேன் ஒன்றும் பண்ணாது. அதனால் இதை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நம்பிக்கையுடன் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத முதல் நம்ம பாசிட்டிவாக இருக்கணும். இது கண்டிப்பாக எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செய்து தரக்கூடிய வேர். வெட்டியா இல்லாம வேகமாக்கும் வேர், வெற்றியை தரும் கூடிய வெற்றி வேர், வெற்றி வேர் அதுக்கு இன்னொரு பேரு, வெற்றி வேர் அப்படின்னு இதுக்கு பேர் இருக்கு. அப்ப அந்த வெற்றியை தரக்கூடிய பேரா இருக்கு. நம்பிக்கையுடன் இதை செய்யுங்க, உங்களுக்கு பணவரவும் ஏற்படும், பகைவரையும் வெல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த வெட்டி வேர் தரும். கண்டிப்பா செஞ்சு பாருங்க ஒரு நாள், கண்டிப்பா உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
Kan திருஷ்டிக்கு வெட்டி வேரை வாசல்ல கட்டுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி வேரை பற்றி ஒரு அருமையான பரிகாரம் சொன்னீங்க சார். ரொம்ப எளிமையாக இருந்தது நான் கேட்ட மாதிரி. இப்படி ஒரு சிறப்பான பரிகாரம் சொன்னதுக்கு ரொம்பவே நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம். அனைவரும் பயன்படுத்தி உணர்ந்து உணர்த்துங்கள். நன்றி, வணக்கம்.